கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2 நாளாகமத்தின் புத்தகம் 7வது அதிகாரம் வசனம் 14 ஒரு 4 முக்கியமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் தியானிக்கப் போகிறோம். என்ன வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து தங்கள் தேசத்துக்கு அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று நம்முடைய கர்த்தர் சொல்லி இருக்கிறார். என் அருமைக்குரிய தேவ ஜனங்களே, 4 முக்கியமான காரியம். நம் தேவனுடைய சமூகத்திற்குள் கடந்து சென்று நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய உபத்திரவத்தில் இருந்து, நமக்கு விரோதமாய் எழும்புகிற போராட்டங்களில் இருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் 4 முக்கியமான காரியம் நமக்கு தேவைப்படுகிறது. முதலாவது அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி, தன்னை தாழ்த்தி என்பதற்கு வேத வசனத்தால் தேவனுடைய வார்த்தையினால் நாம் எச்சரிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது, நாம் செய்கிற தவறுகள் உணர்த்தப்படும் பொழுது தேவனுடைய சமூகத்திலே அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை தீர்க்கதரிசிகளை கொண்டு தேவன் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டினால், அது எனக்கல்ல, எல்லாரும் யோக்கியமா, ஏன் சொல்லுகிற தீர்க்கதரிசியை யோக்கியமா, எல்லாரும் பாவம் செய்தவர்கள் தானே என்று சொல்லி மற்றவர்களை குறித்து நாம் பேசாதபடிக்கு, அது சாத்தானுடைய வேலை. எப்பொழுதும் அவன்தான் இப்படிப்பட்ட காரியங்களை, முறுமுறுப்பான காரியங்களை, மற்றவர்களை குறை சாற்றுவதை சொல்லிக்கொண்டே இருப்பான். ஆனால் நாமோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது எனக்கல்ல, அந்த எச்சரிப்பு எனக்கல்ல, எல்லாரும் தவறு செய்கிறார்களே என்று சொல்லி சொல்லுவதற்கு பதிலாக, ஆம், இந்த வார்த்தை எனக்கு தான், இந்த எச்சரிப்பின் சத்தம் எனக்கு தான் என்று சொல்லுவதுதான் தன்னை தாழ்த்தி கொள்வது. தன்னை தாழ்த்தி கொள்வது மாத்திரமல்ல, இரண்டாவது ஜெபம் பண்ண வேண்டும். தன்னை தாழ்த்தி அதை ஏற்றுக்கொண்டு அதை தேவனுடைய சமூகத்திலே அறிக்கை செய்ய வேண்டும். அப்பா, நான் செய்தது பாவம்தான், நீர் எனக்கு எச்சரிப்பை கொடுத்ததற்கு நன்றி, இந்த தவறுகளில் இருந்து நான் விடுதலை பெற்று வாழ வேண்டும், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்ல வேண்டும். இந்த பாவங்களில் இருந்து நான் விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும். இந்த பாவத்திற்குரிய கிரியைகள் எதுவும் என்னை தொடாதபடிக்கு அவைகளிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்ல வேண்டும். காரணம், மூன்றாவது காரியம் இப்படிதான் சொல்லுகிறது, முகத்தை தேடி. ஒவ்வொரு நாளும் தேவ கிருபையோடு நாம் வாழ வேண்டும். தேவ கிருபையை நாம் நாட வேண்டும். தேவ சமூகத்திலே தினந்தோறும் நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் எந்த ஒரு தவறுகளும் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே, பொல்லாத வழிகளிலிருந்து என்னை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவருடைய முகத்தை நாம் தேட வேண்டும். அப்படி தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது தேவ கிருபை நம்மை மூடும். ஏன் மூடுகிறது தெரியுமா? பொல்லாத வழிகளை விட்டு விலகுவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவது காரியம், பொல்லாத வழிகளை விட்டு விலகுவது என்பது தேவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் அதை நாம் செய்யக்கூடாது. அதை செய்யாதபடிக்கு நாம் பாதுகாப்பாய் இருக்க வேண்டும் என்றால், பிசாசு போடுகிற தந்திர வலைகளிலே நாம் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால், நண்பர்கள் காட்டுகிற தவறான பாதைகளிலே நாம் செல்லக்கூடாமல் இருக்க வேண்டும் என்றால், ஒவ்வொரு நாளும் அந்த உபத்திரவ நேரங்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? தேவ தயவோடு பொறுமையாக நாம் கடந்து செல்ல வேண்டும். அதுதான் பொல்லாத வழிகளை விட்டு விலகுவது. எடுத்தோம் கவுத்தோம் என்று சொல்லி ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு காரியமும் நாம் செய்யக்கூடாது பிரியமானவர்களே. இப்படி இந்த 4 காரியமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்றால் நண்பிற்குரிய தேவ ஜனங்களே, நம்முடைய பாவங்கள் மாத்திரம் நமக்கு மன்னிக்கப்படவில்லை. சேமத்தை தருவேன், ஆசீர்வாதத்தை தருவேன், இழந்ததை பெற்றுக்கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை அடிமைப்படுத்தினவன், உன்னிடத்திலிருந்து பொருட்களை அபகரித்த பிசாசின் கிரியைகள் எல்லாம் மீண்டும் உனக்கு கொடுக்கப்படும். நீ மீண்டும் வேரூன்றி வளருவாய், கனி தருவாய், கர்த்தருக்கென்று காணப்படுவாய். தேவ ஜனங்களே, இந்த 4 காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே காத்துக்கொள். கர்த்தர் உன்னை உயர்த்துவார். God bless you.